விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை திரும்ப எடுத்து கட்டுகிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் எப்படி கட்டுவாராம்? அதை சீர்படுத்தி சரி பண்ணுவார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கு ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, ஒன்றை சரியாய் அறிந்து கொள்ளுங்கள். நாம் தேவ பிள்ளைகளாய் தேவனை சரியாய் தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் அந்த அளவில்லாத ஆசீர்வாதங்கள் நம்மேலே கடந்து வரும். ஆளுகை நம்மேலே பூரணமாய் இருக்கும். ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கும். அவர் என்ன செய்வாராம்? திரும்ப வருவன்னு சொன்னார். திரும்ப வருவன்னு சொன்னார். சொன்னவர் அவர் திரும்ப வந்தார். ஆமென் சொல்லுங்க. சொன்னவர் திரும்ப வந்து ஒன்று பேதுரு ரெண்டு அஞ்சுல சொல்லுது, நீங்கள் முதல்ல இருந்த நிலைமைகள் அல்ல. இப்ப அவர் சொல்றாரு, நீங்கள் இப்ப எப்படி இருக்கிறீங்களா? தேவனுக்கான ஆவிக்கேற்ற மாளிகையாக கட்டப்பட்டு வருகிறீர்கள். பேதுரு சொல்லுகிறான், நீங்கள் தேவனுக்கேற்ற பலிகளை செலுத்துகிற ஒரு ஆசாரிய பரிசுத்த ஆசாரிய கூட்டமாய் கர்த்தர் என்ன செய்கிறாரா? ஒரு அடுத்த சந்ததி. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கு கிறிஸ்து வந்து மறுபடியும் என்ன செய்கிறாரா? அந்த விழுந்து போன ஆராதனையை மறுபடியும் புதுப்பித்து கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். யோவான் நான்கு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு சொல்லுகிறது, அவரை தொழுது கொள்கிறவர்கள் இப்படி இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அவரை தொழுது கொள்கிறவர்கள் எப்படியா? ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். தேவனை தொழுது கொள்ளுகிறதுல அநேக நேரங்களிலே சோர்ந்து போகிறோம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். நீங்கள் தேவனை தொழுது கொள்ளும்படியாய், ஒரு உண்மையுள்ள ஆராதனை செய்யும்படியாய் தேவனுடைய வார்த்தைக்கு நேராக நம்மை அர்ப்பணிக்கிற போது, அப்போஸ்தலர் ஒன்று பதினான்கு சொல்லுகிறது, அவர்களெல்லாம் தேவனுடைய வாஞ்சையை விருப்பத்தை நிறைவேற்றுகிறவர்களாக மேல்வீட்டறையிலே ஏறினார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவனை தொழுது கொள்ளும்படியாய் கடந்து போகிறார்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். தேவன் என்ன செய்தாரா? மறுபடியும் ஒரு புதிய சந்ததியை எழுப்ப ஆரம்பிக்கிறார். ஒரு பலத்த சந்ததியை எழுப்ப ஆரம்பிக்கிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தாறு நாற்பத்தி ஏழு வசனங்கள் சொல்லுகிறது, அவர்கள் தேவனை தொழுது கொள்ளுகிற ஒரு சந்ததியாய் மாறினது. அவர்களை கர்த்தர் கொண்டு வந்து எங்கே சேர்த்தாரா? சபையிலே கொண்டு வந்து சேர்க்கிறார். இன்னைக்கு சபையிலே சேர்க்கப்பட்டிருக்கிறோம். விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை தாவீதின் சந்ததியாக கர்த்தர் இன்றைக்கு உங்களையும் என்னையும் தெரிந்தெடுத்திருக்கிறார். அவர் திரும்ப என்ன செய்கிறாரா? திறப்புகளை அடைக்கிறார். பழுதாய் போனவைகளை என்ன செய்கிறாரா? சீர்படுத்தி மறுபடியும் நம்ம என்ன செய்கிறாரா? எடுத்து நிறுத்த விரும்புகிறார். அப்போ அந்த ஆராதனை எப்படி இருக்கணும்னு சொன்னா, ஒரு உண்மையான ஆராதனை.
ஆண்டவர் விரும்புகிற அந்த உண்மையான ஆராதனை எவைகளை செய்யும் தெரியுமா? இன்றைக்கு நீங்கள் அதை சரியாய் செய்ய முடியுமானால், உண்மையாய் ஆவியோடும் உண்மையோடும் அபிஷேகத்தில் நிரம்பி தேவ பிரசன்னத்திலே நிரம்பி தேவனுக்குரிய மகிமை செலுத்தி நீங்கள் தேவனை தொழுது கொள்வீர்களானால் அந்த உண்மையான ஆராதனை உன்னை உன் வாக்குத்தத்தத்துக்குள் நடத்தி கொண்டு போகும். அப்போஸ்தலர் பதினாறு இருபத்தி ஐந்து அப்படி சொல்லுகிறது. பவுலும் சீலாவும் நெருக்கங்களுக்கு நடுவிலே கர்த்தரை தொழுது கொண்டிருந்தார்கள். அநேகர் அதை கேட்டு கொண்டிருந்தார்கள். வேதம் சொல்லுகிறது, எல்லாருடைய கட்டுகளும் கடந்து போனது. ஆமென் சொல்றீங்களா? நீங்க சரியாய் ஆராதிக்க ஆராதிக்க ஒரு குடும்பமாக உட்கார்ந்து நீங்கள் தேவனை ஆராதிப்பீர்களானால் கர்த்தர் உங்க ஒவ்வொருடைய கட்டுகளையும் அறுப்பார். ஒரு சபையாய் நாம் சரியாய் தேவனை ஆராதிப்போமானால் நம்முடைய ஆராதனையிலே ஆராதிக்கிற ஆராதனையை நடத்துகிற எல்லாருடைய கட்டுகளையும் கர்த்தர் என்ன செய்வாரா? அறுத்து போட்டு விடுவிக்கிறதுக்கு அவர் உண்மையுள்ள தேவன். வேதம் எதிர்பார்க்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். அவர் இன்றைக்கு ஒரு புதிய சந்ததியை எழுப்புகிறார். நீங்களும் நானும் தாவீதின் சந்ததி. இந்த சந்ததி தேவனை ஆராதிக்கிற சந்ததி.